டேய் சக்தி, இன்னைக்கு கொஞ்சம் English sentence meaning பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம். நீ ஒரு சென்டென்ஸ், நான் ஒரு சென்டென்ஸ் சொல்றேன்.
He is suffocating. அவனுக்கு மூச்சு திணறுது. Lie down in the bed. பெட்டில் படுங்க. You should have come at once. உடனே வந்திருக்க வேண்டியது தானே. Nothing to you as you thought. நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
I have to see him immediately. நான் உடனே அவரை பார்க்கணும்.
There are many ahead of you. முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. Is it? Go now itself. அப்படியா, உடனே போங்க.
பைடா சக்தி, இன்னொரு நாள் பார்க்கலாம்.